அப்பா, நான் தவறு செய்து விட்டேனா?
அழாதேம்மா, என் மக ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டான்.
பின் ஏன் இவ்வளவு யோசனை?
நீ சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும், நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வா.
அப்பா, உடைந்து போன வீணை, உருக்குலந்த சிலை, ஒட்ட முடியாத பொருட்கள் அப்பா.
பைத்தியம், தங்கத்தட்டு நசுங்கிட்டா தள்ளிடுறோமா? உருக்கி புது தட்டு செய்துக்கிறது இல்ல. கேள்குமாரி, நான் சொல்றது என்னன்னா, உனக்கும் சந்திரனுக்கும் கல்யாணம்னு இவ்வளவு ஏற்பாடு செய்துட்டு இப்போ இதை கேள்விப்பட்டா உலகம் சிரிக்காது?
உலகம் அது ஒரு விசித்திரமான கண்ணாடி. நாம் சிரித்தால் அழும், அழுதால் சிரிக்கும். அதற்காக கவலைப்பட முடியாதப்பா.
இது குடும்ப கௌரவத்தையே பாதிக்கிற விஷயம் அம்மா.
உங்களுக்குத்தான் தெரியுமே, நான் முடிவு செய்தால் அதை மாற்றுவதில்லை என்று.
குமாரி.
அப்பா, நான் சொன்ன சொல்லை மாற்ற மாட்டேன்.
ஏம்மா, நீங்களாகவே பாகவதரை கல்யாணம் பண்ணிக்கிறதாக சொல்லிட்டு இப்ப வருத்தப்படுறீங்களே?
யார் வருத்தப்பட்டா?
வருத்தம் இல்லையா? அப்ப சாப்பிடுங்க.
என்ன தள்ளி வச்சுட்டீங்க? குடிங்க.
எனக்கு வேண்டாம்.
என்ன வேண்டாமா? போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க. என்ன சங்கதி என்னங்க?
இந்தா, என்ன உபத்திரவம் செய்யாதே. போ.
சும்மா கொஞ்சம் சாப்பிடுங்க.
வாங்கக்கா வாங்க.
அக்காவா? என்னடி அம்மா உனக்கு அவ்வளவு பவுசு வந்துடுச்சு? நான் உனக்கு அக்காவா?
பின்ன அக்கா இல்லாம பாட்டியா?
ஐயோ,
விஜயா, என்ன இது?
பாருங்கம்மா, அக்கான்னு கூப்பிட்டு
ஏன் விஜயா அவளை அடிச்ச? சொன்னத என்ன சொன்னா? அக்கான்னு கூப்பிடுறா, கூப்பிட்டா அடிச்சேன். பிரசங்கி, வெளியே போ.
என்ன போனா போக வேண்டியது தானே.
அதானே போ.
அறஞ்செய விரும்பு ஆறுவது சினம். அறஞ்செய விரும்பு சினம் கொள்ளாதே. சினம் தீது. அழகிரி, நான் கொஞ்சம் படிக்க போறேன், அதனால கொஞ்சம் பேசாம இரு.
நீங்க மட்டும் படிச்சிட்டு இருந்தா நான் என்ன செய்யறதா?
நீயா என் தலையில தீய வை. என்ன செய்ய? ஆறுவது சினம், அதாவது சினத்துக்குத்தான் ஆறும் தன்மை உண்டு.
ஐயா,
என்னடா அது? என்ன எல்லாம் ஐயோ?
ஐயோ
என்னது இது? என்ன எல்லாரும் பயந்து ஓடுறாங்களே?
ஏய், என்னடா அது? ஐயோ அப்பப்பான்னு சத்தம் போட்டு கூட கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம. ஐயா என்ன?
ஐயோ ஐயோ, என்ன சுடலையா?
சுடல ஐயா, சத்தியமா சுடல.
அட சத்தியமா சுடல.
ஐயோ எனக்கு பயமா. அம்மா
என்னது? என்னமோ இருக்காங்க.
அம்மா அங்க எல்லாம் மரம் பூரா போச்சு.
ஓஹோ, இதுவா சங்கதி? ஏண்டா நான் விளையாட்டா சொன்னா நீ நிஜமாவே தீய வச்சுக்கிட்டு ஓடியாந்துட்டியா?
அழகிரி அப்படி செஞ்சா ஏண்டா டேய்?
அவன் பேர்ல தப்பு இல்ல, அடிக்காத. அவன் வந்து நான் என்ன செய்யறதுன்னா என் தலையில தீய வையின்னு வச்சான்.
குழந்தைங்க கிட்ட என்ன வார்த்தை தான் சொல்லலாம், இந்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு ஐயாவுக்கே தெரியல.
டேய், இந்த உலகத்துல நாம் என்னடா தெரிஞ்சு.
ரெண்டாவது கிருதா கிராப், மூணாவது கிராப், நாலாவது வில்லன் மீச பேக்காடுக்காரன்னு வளர்ந்துருக்க.
டேய், அங்க பாரு, அங்க பாரு, விஜயா குளிக்கிறான். நீ இங்கே இரு.
பாகவதா ஆறு அமுங்கிடாத.
யாரையா அது? பொம்பளை குளிக்கிறது கண்ணு தெரியல.
என்ன
ஓஹோ, பாகவதரா? வணக்கம்.
விஜயா வாங்க.
என்ன ஏமாத்து பேச்சு பாவி, உன்னோடு பேசுறதே மகா பாவம்
விஜயா, நானா ஏமாத்துக்காரன்?
இல்லையா? அட சண்டாளா, குமாரி எவ்வளவு உறுதியான பொண்ணு, அவளை அழுதே ஏமாத்தி விட்டாயே.
எல்லாம் உனக்காகத்தான்.
சி, வாய மூடு. எனக்காகவா?
விஜயா, நீயும் நானும் உண்மை காதலர்கள். நம்ம காதல் விளையாட்டுக்கு பணம் வேண்டாமா?
அதுக்காக
அதுக்காக ஒருத்தருக்கும் உபயோகம் இல்லாமல் குவித்து வைத்திருக்கும் பணத்துக்குடைவளை பல வீசி பிடித்தேன். இப்போது சரிதானே?
ஓஹோ, நீங்க சொல்வது
நெஜம் நெஜம் நெஜம். விஜயா, என்ன இன்னும் நீ நல்லா தெரிஞ்சுக்கல. பாரேன், போக போக என் நடத்தைய. வா.
டைகர் வா.
பாலு உட்கார்.
பரவாயில்லைங்க மாமா, இப்படி நிக்கிறேன்.
உட்காரப்பா,
இல்லைங்க இப்படி நிக்கிறேன்.
சும்மா உட்கார். உட்கார், வெக்கப்பட. என்னம்மா? ஆமா, உனக்கு சொத்து சுகம் ஒண்ணும் இல்லை இல்லையா?
அது ஒரு நிலையான விஷயமா?
பணம் காசு ரொக்கமும் கிடையாது இல்லையா?
பணம் அது ஆள்கொல்லியாச்சே. ஆசையை தூண்டும் அழகான விஷயம் அல்லவா?
அப்போ மொத்தம் நீ ஒரு ஏழை.
மொத்தம் என்ன, சில்லறையிலும் அப்படித்தான்.
ஏன் சொல்றேன்னா, என் மகளை ஒரு ஏழைக்கு கல்யாணம் செய்து கொடுக்க எனக்கு உத்தேசம் இல்லை. பணக்காரன் தான் குமாரிக்கு பர்த்தாவா வரணும்.
அப்படின்னா
பயப்படாதே, அதுக்காக உன்னை பணக்காரனாக்க போறேன்.
எப்படிங்க? எப்படி எப்படி எப்படி?
என் ஆஸ்தி பூராவுக்கும் நீயே அதிபதி. உயில் எழுதிடுறேன்.
நானா நானா? ஆண்டவன் செயல், ஆண்டவன் செயல், ஆண்டவன்.
பயப்படாத பயப்படாத.
இல்ல,
அது பொம்மை புலி,
நிஜம் மாதிரி இருக்கு.
தைரியசாலி தான். வா.
சோழ பகுதிகளும் வனமாளிகை கட்டிடமும் எழுதிட்டீங்களா?
வந்துட்டு வந்துட்டேன். என்னையா சுத்த பிரகஸ்பதியா இருக்கிறியே, சொல்றதை எழுத இவ்வளவு நேரமா?
எழுதும். மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் சொத்துக்களில் குமாரியின் உத்தரவில்லாமல் எந்த விதமான தனிப்பட்ட உரிமையும் பாகவதற்கு இல்லை.
தப்பா, நல்ல மனுஷன், பரோபகாரி, உனக்காகத்தானே விஜயாவை கல்யாணம் பண்ணியிருக்கான்.
அடே, அதுக்காக இல்லப்பா. குமாரி இஷ்டம் இல்லாம சொத்தில் நான் ஒண்ணு செஞ்சுக்க முடியாமல் பண்ணிட்டான் பாரு.
அதுக்கு என்னப்பா, குமாரிக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா சொத்தை வாரிசு அடையுது. ஆனா விலாசம் அடிச்சுக்கிட்டு நிக்குது, நீ இப்படி பயப்படுறிய.
ஆனா விலாசமா?
அதான்ப்பா அதிர்ஷ்டம். நான் சொல்றதை கேளு.
ஆனா விலாசம் தானப்பா உலகில் பெரியது, அதற்கிணையானது வேற ஏதப்பா. ஆனா விலாசம் தானப்பா உலகில் பெரியது. மூணா பசங்களையும் நானா விதங்களிலும், மூணா பசங்களையும் நானா விதங்களிலும் முன்னேற செய்கிறதும் முதலாளியாக்குறதும் ஆனா விலாசம் தானப்பா. கச்சேரி பண்ணுகிற கலிகால பாகவதர், கச்சேரி பண்ணுகிற கலிகால பாகவதர் சிட்டைகற்கும் பெண்மணிகள் சிநேகம் பிடிக்கிறதும் ஆனா விலாசம் தானப்பா. பக்தி விதம் காணாத பாகவதர் பணத்தை எல்லாம், பக்தி விதம் காணாத பாகவதர் பணத்தை எல்லாம் அத்தர் தண்டி வியாபாரி அபகரித்து வாழ்கிறதும் ஆனா விலாசம் தானப்பா. டானா டூனா தெரியா ரவுடி பசங்கள் எல்லாம், டானா டூனா தெரியா ரவுடி பசங்கள் எல்லாம் மேநாட்டுக்காரம் போல வெளிச்சம் போட்டு திரிகிறதும் ஆனா விலாசம் தானப்பா. சொந்த முயற்சி இல்லான் தொழில் செய்ய பயிற்சி இல்லான், சொந்த முயற்சி இல்லான் தொழில் செய்ய பயிற்சி இல்லான் சந்தர்ப்ப வசதியினால் தனவந்தனாகிறதும் ஆனா விலாசம் தானப்பா உலகில் பெரியது, அதற்கிணையானது வேறேதப்பா. ஆனா விலாசம் தானப்பா உலகில் பெரியது.
ஆனா விலாசமா? டேய் வரதா, இதெல்லாம் என் புத்தி.
யாரும்மா?
வாங்கம்மா வாங்க. சொன்ன பிரகாரம் வந்துட்டேன் பாத்தியா?
அம்மா பாத்தீங்களாமா முகூர்த்த புடவைய?
வாம்மா உள்ள போ. மெய்கண்டார் வரலையா? ஆசிரமம்? ஆமா, உட்காருங்க, அப்பாவும் வந்து விடுவார்.
யாரப்பா? எங்க அப்பாவா?
ஐயோ பாவம், இது இதோ வந்துட்டேன்.
அம்மா பாத்தீங்களாமா போட்டோ?
பாகவதர். அம்மா, இது
இவர்தான் சின்னம்மா புருஷன்.
என்ன?
பாகவதரா வந்தாரு, பட்டம் கட்டிக்க போறாரு.
ஏய் பாகவதர்,
ஏன் என்ன திகைப்பு?
இல்ல சந்திரன்.
தயவு செய்து அதை பத்தி பேச வேண்டாம். நாளைக்கு கல்யாணம் எனக்கும் இவருக்கும் தான்.
இல்லை குமாரி, கொஞ்சம் யோசித்து செய்யலாமே.
ஏன், என்ன விஷயம்?
ஒண்ணுமில்லை. அப்பா எங்கே?
யாரப்பா? எங்க அப்பாவா? ஏமா அப்பா இருக்காரு இருக்காரு ஏமா பிரிய, எங்கம்மா அப்பா?
குமாரி, ராதா, குமாரி, இவள் இங்கே எங்க வந்தாள்? இந்த கொள்ளுவாய் பிசாசிக்கு இங்கே என்ன வேலை? இவள் குடும்பம் கெடுப்பவளாச்சே.
யார் குடும்பம் கெடுப்பவள்?
நீதாண்டி நீலி.
குடும்பம் கெடுப்பதே தொழிலாக கொண்டவன் நீ. உன்னுடைய கொடிய கண்களுக்கு இரண்டாவது இரை.
குமாரி, குமாரி, இவளை யாருன்னு தெரியுமா?
நான் சொல்லுகிறேன், வாழ முடியாதவள், வஞ்சிக்கப்பட்டவள், சூது தெரியாதவள், சுருண்டு போனவள்.
இல்லை, சூன்யங்கற்ற சூழ்ச்சிக்காரி, வாயாடி, பிறர் வாழ சகிக்காதவள், விபச்சாரி.
இருக்கையா? எங்க அப்பா இருந்தா எங்க அம்மா நீ இப்படி எல்லாம் பேசுவியா?
ஓஹோ, விபச்சாரி மகனுக்கு அப்பா வேறயா?
அப்பா எனக்கு அப்பா இல்லையாமா?
இருக்கிறானடா ஒரு கிராதகன்.
இருக்கிறானா? மானங்கெட்டவளே, மரியாதையாக வெளியே போ.
சும்மா இருங்கள். ஐயோ, இது என்ன அநியாயம்! நம்ம வீட்டுக்கு வந்தவங்களே.
குமாரி, உனக்கு ஒண்ணு தெரியாது, இவ ஒரு ராட்சசி, ஓடி வெளியே.
ஐயோ, கண்ணே, அழுகிறேன். பாவி.
அம்மா, கோயிலுக்கு போயிட்டு வந்து எதையெல்லாம் காட்டலாமே? இல்லை, நான் அவசரமா ஆசிரமத்துக்கு போயிட்டு வரணும்.
எங்க குமாரி இவ்வளவு அவசரம்?
இல்லப்பா, ராதே அம்மாளை போய் பார்த்துட்டு வரணும்.
நல்ல நேரத்துல கோயிலுக்கு போயிட்டு வந்தா?
ம்ஹும். முதல்ல அவங்கள பார்க்கணும் எனக்கு. இத வந்துட்டேன்ப்பா.
அழகிரி, அழகிரி, என்ன பாரு.
ராதே, கொஞ்சம் சமாதானமாயிரும்மா.
என்ன இதெல்லாம்?
சந்திரா, கேள் சந்திரா, ராதை வாழ்க்கையையும் கெடுத்தான். அவளுக்கு ஆறுதலாயிருந்தது இந்த ஒரே ஒரு குழந்தை, அதையும் இப்படி செய்து விட்டான்.
ஆமா, ராதையனுடைய வாழ்க்கை
அது ரொம்ப பரிதாபமானது. அவள் ஒரு விதவை. அவளை வாய்ச்சாலம் பேசி ஏமாத்தி இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பே. அழகிரி, நீ உன் தாயை ஏமாத்தி விட்டாய். உன் பிணமாவது அந்த பாவி செய்த காரியத்திற்கு பரிகாரம் தேடட்டும். இப்போதே போகிறேன், அவனை போலீசிலே ஒப்படைக்கிறேன்.
பொறுங்கள், இதனால் குமாரியின் வாழ்வு பாதிக்கும். அதுவும் இன்னைக்குத்தான் கல்யாணமாயிருக்கு. குமாரிக்காக அவனை மன்னியுங்கள்.
குமாரி, ஆம், ஐயோ.
பகவதா, பள்ளி அறை இழிச்சு பாடட்டுமா?
சும்மா
கொஞ்சம் போட்டுக்கப்பா.
ஏ இரு இரு, இது உன் சென்ட் இல்லையே?
அட, என் செண்டா இருந்தா போடுவானா? இது நைட் குயின்.
அப்ப சரி, போடு போடு.
மா, அடுத்த வீட்டு பங்கஜவல்லி அம்மா இந்த பரிசை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வரி கொள்ளு தடி.
டைகர், என் பாவம் தொலைகிற வரையிலும் தீர்த்த யாத்திரை நடக்க வேண்டியதுதான்.
பாவத்தை தண்ணீரால கழுவ முடியாதுங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, நான் சொல்லல.
ஏய், யார் என்ன சொன்னா என்னடா, குமாரின் சந்தோஷம் தான் என் லட்சியம். பகவதி,
சோப்பு ஓ உப்பு தண்ணியோ?
யாரது?
நான் தான்மா. அம்மா, அவர் உங்களை பார்க்கணுமா?
எவரு?
சின்ன எஜமா.
எதுக்காக?
பணம் வேணுமா, அதுக்காக உங்களிடம்.
ஒண்ணும் வர வேண்டாம். இந்தா பேங்க் கணக்க அவர் பேருக்கே மாத்தியாச்சுன்னு சொல்லு.
விஜயா, இனிமே நமக்கு பண கஷ்டமே கிடையாது.
எப்படி?
பேங்க் கணக்கெல்லாம் என் பேரில் மாத்தியாச்சு.
அப்படியா? வாங்க கடைக்கு போகலாம். இவ்வளவு போதும், இதெல்லாம் கொண்டு போயிடும்.
சரிங்கம்மா, நான் போய் உங்களுக்கு பில் அனுப்புறேன்.
ஆடிடுவேன், நடனம் ஆடிடுவேன். ஆசை காதலரோடே நான் ஆடிடும் கலாபமயில் போலே நடனம் ஆடிடுவேன். ஆசை காதலரோடே நான் ஆடிடும் கலாபமயில் போலே ஆடிடுவேன். அவர் நலமே பெரிதென நானே பாடிடுவேன். தமிழ் பதங்கள் அழகாய்த்தானே நாடிடுவேன். அவர் நலமே பெரிதென நானே பாடிடுவேன். தமிழ் பதங்கள் அழகாய்த்தானே ஆடிடும் கலாபமயில் போலே நடனம் ஆடிடுவேன். என் நாவல் மிகு மோகனம், என்னாலும் அவர் காதலால் என் வாழ்வில் உயரின்பமே என் நாடல் அவர் காணவே. ஆசை காதலரோடே நான் ஆடிடும் கலாபமயில் போலே நடனம் ஆடிடுவேன். உடை ஒளிர் மணிகள் காணவே, இடைக்கொடி மின்னல் தோணவே, நடைமட அன்னம் நாணவே. உடை ஒளிர் மணிகள் காணவே, இடைக்கொடி மின்னல் தோணவே, நடைமட அன்னம் நாணவே. ஆடிடும் கலாபமயில் போலே நடனம் ஆடிடுவேன்.
போதும். ஜவுளி கடைக்கு கொடுத்த செக்கு திரும்பி வந்துடுச்சு.
ஏன்?
என்னமா?
சரிதான், கையெழுத்து ஏதோ தப்பா இருக்கலாம். இந்தா இதை கொண்டு போய் மாத்தி பணத்தை கொண்டு போய் விட்டுறி.
சரி.